கும்பகோணம், தஞ்சை மாவட்டம்.
கும்பகோணம் சிவகுமார். சரிங்க. என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பிஎஸ்சி பிஎஸ்சி முடிச்சுட்டு அக்ரி விவசாயம் பண்ணுறோம்.
விவசாயம்.
சொந்த விவசாயம்.
பரவாயில்லைங்க, மகிழ்ச்சி. நஞ்சை புஞ்ச ரெண்டுமா இல்ல ரெண்டு?
ரெண்டுமே நஞ்சை புஞ்சை ரெண்டுமே.
நல்லதுங்க, நல்லதுங்க. ஆஹ் நாங்கெல்லாம் வந்து மூன்று வேளை பசியாடுறோம்னா நீங்க தான் முக்கியமான காரணம். அதனால விவசாயி உங்களை வணங்குறோம். இப்போ வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் என்ன வித்தியாசம் முதல்ல நீங்க பாக்குறீங்க?
வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் வித்தியாசம் சொல்லியிருக்காங்க. வட இந்தியாவை சில மா மாநிலங்களை விட தமிழ்நாடு வந்து டெவலப்லேயே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது நம்ம நல்ல சௌகரியத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறீங்க.
சாலை போக்குவரத்து சரி, வாழ்ந்துட்டு நினைக்கிறேன்.
சரி, இது அரசாங்க ரீதியா நினைக்கிறீங்களா? அரசு குறிப்பிட்டு ஏதாவது அப்படி வட இந்தியாவை விட தென்னிந்தியா சிறப்பா இருக்கணும்னு அப்படி பண்ணியிருக்காங்களா?
அது மாதிரி கிடையாது. நம்மளுடைய மக்களுடைய படிப்பறிவு, உழைப்பு, இதுதான் காரணம்.
ஆஹ் அதாவது அரசாங்கம் என்பதை விட ஒவ்வொரு தனி மனிதருமே வந்து தானும் தன் சார்ந்த சமூகமும் நல்லா இருக்கணும்னு அவங்க நல்லா படிக்கிறாங்க, நல்லா வேலைக்கு போறாங்க, சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கிறாங்க.
தனி மனிதனுடைய உழைப்பு. ஆஹ் ஆமா ஆமா,
அரசாங்கத்தோட பங்களிப்பு தான் காரணம்னு அல்ல, மக்களோட இது.
மக்களுடைய ஒத்துழைப்பு இருந்தாதான் அரசாங்க திட்டம் சரியா வரும்.
சரி, மக்கள் வந்து அப்ப வட இந்தியாவை ஒப்பிடும் போது தென்னிந்திய மக்கள், குறிப்பாக தமிழக மக்கள் வந்து ரொம்ப சிறப்பா தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கறாங்க இல்லைங்களா?
ஆமா ஆமா.
சரி, இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க காசி வந்திருக்கீங்களா?
இல்லை, இதான் பாருங்க
வந்திருக்கிறீங்க. ஆனா ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டேன்.
எந்த மாதிரி கேள்விப்பட்டீங்க?
கங்கை வந்து ரொம்ப அசிங்கமா இருக்கும், தூய்மை இல்லாம இருக்கும்,
பேரு தான் கங்கை, புனிதமாக்கும், பாவத்தை நீக்கும் சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அங்க போனா ஆஹ்
பணம் தான் மிதக்கும், அதெல்லாம் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
இல்ல இல்ல இப்போ அதெல்லாம்
அப்படிம்பாங்க. சரி, இப்போ நீங்க உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது காசியில?
இப்ப வந்து தூய்மையா இருக்கு, நல்ல சிறப்பாகவும் இருக்கு.
சரி, இது சிறப்பான என்னென்ன சிறப்பு நீங்க பாக்குறீங்க?
கங்கைக்கு ஆரத்தி எல்லாம் எடுக்கிறாங்க, அதை சிற நிகழ்ச்சியெல்லாம் சிறப்பா செய்யறாங்க.
ஆஹ் ஆஹ் சரிங்க.
முன்னெல்லாம் அது மாதிரி இல்லை.
கங்கை ஆரத்தி உங்களை மெய்சிலிருக்க வச்சது சிறப்பு.
ஆமா, ம்.
அப்புறம் இன்னும் வேற என்ன சிறப்பு சொல்ல முடியும்?
தூய்மையை மெயின்டைன் பண்றாங்க.
ஓரளவு தூய்மை பண்ணியிருக்காங்க.
இவ்வளவு மக்கள் வந்து போற இடத்துல அதை செய்யறது வந்து
ஆஹ் இருந்தாலும் அங்க மேம்பாலங்கள் குறைவாக இருக்கு, சப்வேன்னு சொல்லக்கூடிய சுரங்கப்பாதை இல்லைன்னு
அதெல்லாம் உண்டுதான். மேம்பாலம்லாம் வசதி பத்தாது.
இருந்தால் இன்னும் சிறப்பா இருக்கும் இல்லைங்களா?
இருக்கும். ஆமா, போக்குவரத்து வசதி மேம்படுத்தணும்.
சரி, பக்த சரி, தமிழர்களுக்கு இங்க வந்து மரியாதை இருக்கா?
தமிழர்களுக்கு மரியாதை இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
இப்ப நீங்க வந்தப்ப உங்ககிட்ட பாகுபாடு தன்மையோட யாரும் பார்க்கல, ரொம்ப சிறப்பா தான் இங்க இருக்கிற மக்கள் பார்த்தாங்க.
அதெல்லாம் பழகம்.
அப்புறம் இங்க வரக்கூடிய பக்தர்கள் கிட்ட வந்து ஆன்மீகவாதிகள்ங்கிற மாதிரி ஒரு சிலர் வலுக்கட்டாயப்படுத்தி நெத்தியில இது வச்சு பணம் கேட்கறது மாதிரிலாம் பண்ண அந்த அனுபவம் உங்களுக்கு இருந்ததா?
அது உண்டு, அது உண்டு, உண்டு
அது நீங்க
வலுக்கட்டாயமெல்லாம் இல்ல வச்சு
உண்டு. அது நெத்தியில வச்சு காசு கொடுத்துட்டு போ அப்படின்னு தான் கேட்கறாங்க.
அப்படின்னு கேக்குறாங்க, சந்தனம் வைக்க கேக்குறாங்க.
ஆ ஆ கேட்கறாங்க.
அதெல்லாம் கொஞ்சம் சீர்படுத்தினா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, இருக்கும் இருக்கும்.
கோவில் பிரசாதம்னு ஏதாவது வாங்கி சாப்பிட்டீங்களா? கொடுத்தாங்களா?
அதெல்லாம் ஒண்ணு வாங்க
எனக்கு இருந்துதா இல்லையா? இல்ல நீங்க வாங்கலையா?
இல்லை இல்லை, நாங்க நாங்க வாங்க
நீங்க வாங்கல, ஆனா இருந்துதா இல்லையான்னு தெரியல.
தெரியல.
சரி, அந்த கோபுர கட்டிடக்கலை அமைப்புக்கும் இந்த வட இந்திய கோவில் கட்டிடக்கலை, அதாவது அந்த ஆன்மீக ரீதியா என்ன வேறுபாடு நீங்க பாக்குறீங்க?
நம்ம தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் அப்படியா?
ஆஹ் ம்
தென்னிந்தியாவோட கட்டடக்கலை வந்து வேற, வட இந்திய கட்டடக்கலை வேற.
ஆ. வேறங்கிறது தெரியுது. எந்த மாதிரி வேறுபாடு நீங்க பாக்குறீங்க?
அது அது டிஃபரன்ஸ். இது வந்து கூம்பு வடிவத்தில் இருக்கிறது.
ஆ,
நம்ம கட்டடக்கலை வந்து வேற மாதிரி.
வேற மாதிரி இருக்கு. சரி, இன்னும் வேற என்னெல்லாம் வேறுபாடு பார்த்திருக்கீங்க?
இங்க வந்து நிறைய படையெடுப்புகளால சிதைஞ்சு போச்சு. வட இந்தியாவில் இருக்கிற கோயில்கள், இந்து கோயில்கள்லாம் நிறைய சிதைஞ்சு போச்சு.
ஆ, ஆ, அதெல்லாம் இப்போ புனரமைச்சிருக்காங்க. ஆ,
தென்னிந்தியா தென்னிந்தியாவில் வந்து அந்நிய படையெடுப்பு ஓரளவுக்கு இல்லாததுனால எல்லாம் நிறைவா இருக்கு.
சரி, இந்த கங்கை இந்த அளவுக்கு வந்து குறிப்பா அந்த காசி நகரம் இவ்வளவு தூய்மையா வந்ததுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
அரசாங்கம் மக்களோட ஒத்துழைப்பு தான் காரணம்.
அரசாங்கம். ஆஹ் அதாவது பாரதிய ஜனதா அவரு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சாக்கடை வந்து பளிங்கு தண்ணீர் மாதிரி தூய்மையானதுன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, இந்த பத்தாண்டு காலம் தூய்மையா இருக்கு. ஆமா, உண்மை உண்மை, ஏற்புடையதுதான்.
அது ஏற்புடையதானே? உண்மை. ரைட்டு. இன்னும் இந்த காசி மாநகர்ல இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க எதை சொல்லுவீங்க?
அதுதான் சொன்னேன், போக்குவரத்து வசதிகளை இன்னும் மேம்படுத்தணும் மேம்படுத்தணும்.
போக்குவரத்து. ம். அதாவது நூறு பேர் வர வேண்டிய இடத்துல லட்சம் பேர் வரும்போது ஆஹ் குறிப்பிட்ட இடைவெளியில வந்து போக்குவரத்தை நிறுத்தி நடந்துதான் வரணும்னு சொல்லிட்டாங்க.
போக்குவரத்தெல்லாம் ஸ்தம்பிச்சு, போக்குவரத்து அதுலயே ஸ்தம்பிச்சு போகுது வாகனங்கள்.
ஸ்தம்பிச்சு போகுது. ம். சரி, ஆஹ் இது காசி தவிர அயோத்திக்கு அஹ், போனீங்க, அங்க உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
அயோத்தி கோயில் வந்து மிக மிக சிறப்பாக இருக்கு. இன்னும் முழு வேலையும் முழுமை அடைஞ்ச பிறகு
ம். சிறப்புனா எந்தெந்த விதத்துல சிறப்பு?
கண்கொள்ளா காட்சி.
ஆஹ் எது கண்கள் அந்த ராமர் பிரதிஷ்டையை சொல்றீங்களா?
கட்டடக்கலை, ராமருடைய சிலை, அந்த கட்டிட அமைப்பு, அதனுடைய இன்னும் வேலைப்பாடுகள் எல்லாம் மிக சிறப்பாக இருக்கு.
ஆ. ம். ம். ம்.
வசதிகள்லாம் மக்களுக்கு நல்லா செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இன்னும் இரண்டு ஓரிரு ஆண்டுகள்ல முழுமையா நிறைவடைந்த பிறகு இன்னும் சிறப்பா இருக்கும்,
ம். ஓ, இப்ப வந்து அஹ், இருக்கிறத விட முழுமை அடைஞ்சிட்டா மிகச்சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
மிக சிறப்பா இருக்கும். ஆமா, கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லா பக்தர்களும் அதை தான் சொன்னாங்க. அஹ், அயோத்தி ராமர் கோயில்ல உங்களுக்கு அசௌகரிய குறை அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா?
கண்டிப்பாக
இல்ல. அதான் கழிவறை வசதி இருந்தது, செல்போன் கொடுத்து பத்திரமா எடுத்துக்கிற மாதிரி இருந்தது, மருத்துவ இது இருந்தது.
இருந்தது. மெடிசன் வசதி கூட இருந்தது, மெடிசன் மருத்துவ வசதி இருந்தது.
அஹ் எல்லாரும் உங்ககிட்ட கனிவான முறையில அணுகுனாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வேலை.
சேவை நல்லா கொடுத்தாங்க. அஹ் சரி, அடுத்தது அயோத்தியில வேற எங்க போனீங்க?
அயோத்தியில வேற எங்கேயும்
வேற எங்கேயும் போகல.
அஹ் அனுமன் மந்திர்
ஆ,
அனுமன் காப்பு நாங்கள்
சொல்லுவாங்க.
அனுமன் மந்திர். ஆ, அதுவும் அது நெருக்கடி தான் கொஞ்சம்.
போ போக போகல. ஏன்னா கொஞ்சம் உடம்பு தகுமில்லாததுனால நான் திரும்ப ஸ்டேஷன்
ஆஹ் போகல. இங்க இருக்கிற பலகாரம் இனிப்புலாம் வாங்கி ஏதாவது சாப்பிட்டு பாத்தீங்களா?
சாப்பிட்டு பார்த்தேன்.
அஹ் நல்லா இருந்ததுங்களா?
நல்லா
சரி, இந்த அளவுக்கு நீங்க ஒரு பெருமையா பேசுற அளவுக்கு வந்ததுக்கு பாரதிய ஜனதா கட்சியோட அஹ், பிரதமர் மோடி தான் ஒரு காரணம்.
உழைப்பு உழைப்பு உழைப்பு
சரி, மோடியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அயன்மேன் ஒரே வரியில சொல்லுவேன்.
அயன் மேன், வல்லபாய் படேலுக்கு அடுத்தது இவர்தான்.
ஆமா, ஒரே வரி அவர் தான்.